ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to baisul gaming. நான் உங்கள் பைசுல் ரஹ்மான். நான் என்னோடய வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பஸ்ஸை வீடியோவில் ட்ரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MTCயோட லோ ஃப்ளோர் பஸ் தாங்க நம்ம இன்றைக்கி ட்ரைவ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். இந்த பஸ் எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பஸ்ஸோட ரூட் என்னன்னு, ரூட் நம்பர் என்ன, தடம் எண் பார்த்தீங்கன்னா 10X தாம்பரத்துலேருந்து கோயம்பேடு வரைக்கும் போகிற இந்த பஸ்ஸை தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் ட்ரைவ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்துட்ருக்க எல்லா நல்ல உள்ளங்களும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அந்த மோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோயம்பேட்டிலேருந்து கிளம்பி தாம்பரத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே, வாங்க போகலாம். இதுதான் நம்மளோட கேபின் வியூ. வாங்க நம்ம தாம்பரத்துக்கு போகலாம். இந்த பஸ் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் உள்ள பஸ்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸுக்கு வந்து இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தான் இருக்கும், பஸ்லேயே போட்டிருக்கும். மாநகர தாழ்தள பேருந்து 12 மீட்டர் கொண்ட பின்புற இன்ஜின் பேருந்து அப்படின்னு நம்ம பஸ்லேயே எழுதியிருக்கோம். உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் வேணால் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். மாநகர் தாழ்தள பேருந்து சென்னை 12 மீட்டர் நீளமுள்ள பின்புற இன்ஜின் பேருந்து. டோர் லாக் பண்ணிக்கலாம். இந்த பஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கௌதம் கேமிங் அவங்க ரிலீஸ் பண்ண பஸ் மோடு இது.
நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா உங்களுக்கு எப்படி பிடிச்ச மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக முயற்சி திருவினை ஆக்கும் இல்லைங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி பிடிச்ச மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நான் கண்டிப்பாக யோசித்து என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன். இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம்ங்கிறதுனால இந்த வண்டியில் வந்து கியர் பாக்ஸே இருக்காது, கியர் ராடு இருக்காது. நம்ம பாட்டு ஆக்சிலேட்டர் மிதிச்சா வண்டி போய்கிட்டே இருக்கும். பிரேக்கை அமுக்குனா வண்டி சக்குன்னு நிற்கும். வண்டியோட பிரேக் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? 140 145 போகிறோமா? இப்போ அந்த வண்டி பின்னாடியே போய் டக்குன்னு ஒரு பிரேக் அடிப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முட்டி நிற்கிதா இல்லை எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு பிரேக் அடிப்போமா? 150 போகுது. பார்த்தீங்களா, பிரேக் சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு பிரேக் அடித்தா பிரேக் அடித்த இடத்துல ஜம்முன்னு நிற்கிது. நம்ம சென்னைக்கு அதிகமாக வந்தது இல்லையா, அதனால் தாம்பரத்துக்கும் கோயம்பேடுக்கும் நடுவில் ஏதாவது பஸ் ஸ்டாண்டு இருக்கான்னு தெரியல. நம்ம கேமில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கு. ஸோ ஏதோ ஒரு ஊர் பஸ் ஸ்டாண்டாக நம்ம நினச்சிக்கிருவோம், அவ்வளோதானே. இதுதான் நம்ம பஸ்ஸு. எப்படி இருக்குது? நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். இந்த லிவரியுமே பார்த்தீங்கன்னா கௌதம் கேமிங் அவங்க யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆன லிவரி தான். அவங்க சேனல்லையே மோடுக்கு ஒரு வீடியோ இருக்குது, லிவரிக்கு ஒரு வீடியோ இருக்குது. போகலாம், டோர் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வந்து டிரைவர் மோடில், அதாவது டிரைவர் ஆங்கிளில் கேமரா வச்சு நம்ம விளையாடணும். ஸோ கொஞ்ச நேரம் நம்ம வந்து பேசஞ்சர் வியூவில் வச்சு விளையாடுவோமா? ஓகேவா? வணக்கம் மக்களே, நம்ம இப்போ இந்த பஸ்ஸுக்கு வந்து பேசஞ்சர் வியூ மோடு கேமரா ஆங்கிளில் வச்சுருக்கோம். இப்போது வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கம்பி கொஞ்சம் முன்னாடி மறைக்குதே, கொஞ்சம் அதை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஓகே. நான் முதல்ல அதை கவனிக்கல, கம்பி நட்ட நடுவால் மறைக்குதுங்கிறத. இப்போ இந்த விண்டோ இந்த தம்பி மறைக்கிறாரு, விண்டோங்கிற பாருங்க, சைடு மிரரை. சே, எத்தனை தடவை அட்ஜஸ்ட் பண்ணுறது? கொஞ்சம் ஆங்கிளை மேலே ஏற்றி பார்ப்போமா? இப்போ ஓகே. இப்போ கரெக்டாக எல்லா மிரரும் கரெக்டாக தெரியுது. போன வீடியோவில் தான் கவனித்து பார்த்தேன். நம்ம கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருந்தால் இப்போ ஃபேன் ஓடிச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அந்த ஃபேன் ஓடுற சவுண்டு ஒரு மாதிரி காத்தடிக்கிற மாதிரி கேட்குதுன்னு சொல்லி ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன்னா, அதனால் அமைதியாக இருக்கிறதுனால அந்த வால் கிளாக்கோட அந்த சவுண்டு கேட்குது வீடியோவில்.
நம்ம ஒரு இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குமேன்னு பார்த்தா இன்னொரு டிஸ்டர்பன்ஸ் வருது. நான் பேசாமல் இருக்கும்போதெல்லாம் அந்த வால் கிளாக்கோட சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன் வீடியோவில். அந்த வினாடி முன் சவுண்டு அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்துட்டோம் நண்பர்களே. இப்போ நம்ம கோயம்பேடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். இப்போ நம்ம தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். யார் யார் தாம்பரத்தில் இருக்கீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கார்கார லூசு போய் நம்ம வர்றது கவனிக்காமல் வந்து இடிச்சிட்டான்.
இப்போ நம்ம வந்து தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ண போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களோட சப்போர்ட்டு தான் நம்ம சேனல் வந்து இன்னும் மேலும் வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் சப்போர்ட் தான் நான் கேட்குறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தாம்பரம் ரீச் பண்ணிட்டோம். Tata, bye bye.